உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஆசைகளை விட்டொழியுங்கள். பெரும்பாலான ஞானிகள் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, ஆசைகளை விட்டொழியுங்கள். அதுக்கு நேர் எதிரான கருத்துக்களை உடையவர் தான் ஓஷோ. அதனால தான் உலக அளவில் ஓஷோ மக்களால் தலையில் வைத்து கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த உலகத்திற்கு பயனுள்ள மனிதர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று உண்மையாகவே மனதில் நினைக்கிறீர்கள் என்றால், நீங்கள் வெறுமனே உங்களுடைய சரீரத்தை, உங்களுடைய மனதை கிரேப்ஸ் நிலையிலேயே வைத்திருக்கக்கூடாது. கிரேப்ஸ் நிலையை தாண்டி கிரேப்ஸ் எப்படி ஒயினாக மாறுகிறதோ அதே போல நீங்கள் உங்களுடைய மனதையும் சரீரத்தையும் ஒயின் நிலைக்கு மாற்ற வேண்டும், உயர்த்த வேண்டும்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.